நீர் அடிந்த நீர் அனுபவித்த அனுபவத்தையும் கூறு.
நான் இந்த சபைக்கு வந்துட்டு போனா ரெண்டாவது தடவை என் பொண்ணு ஒரு கிணத்துக்குள் தவறி விழுந்து பொண்ணு இதானதாக ஒரு கனவு இருக்கு. ஆனா உடனே அவ வேல் வச்சு பூசை பண்ணிட்டு இருக்கா, வேல் வச்சும் பூசை பண்ணிட்டு இருக்கா.
இது முடிஞ்ச உடனே இந்த பிரசாதத்தை இலையில எல்லாருக்கும் ஒரு ஒரு கண்டி கொடுத்துருங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது.
அப்புறம் அப்படியே நின்றும்.
என்னோட கனவுல வந்து அது நடந்துரும். எனக்கு அது ஊட்டுனாருன்னா அது ஒரு மாசத்து மூணு மாசத்துக்குள்ள அது நடந்துரும்.
ஒரு காலம் முடிஞ்சோடனே முடிஞ்சோடனே கொடுத்துருங்க.
அந்த மாதிரி உணர்வு எனக்கு இருக்கு.
ம் பையன் கொடுத்தாச்சு.
அப்போ எனக்கு ரொம்ப பயந்து இருந்தேன்.
அந்த இது மாதுளம்
உங்ககிட்ட வந்தும் இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு ரொம்ப பயந்து இருந்தேன். அப்போ ஒரு சின்ன ஒரு இதுவா காலேஜுக்கு போனவ கால் மாட்டி விட்டு காலில் மட்டும் லைட்டா இதாகி சரியாயிடுச்சு.
இப்போ அவருக்கு போகணுமா? ரங்கமனம் அவங்க வருவாங்க.
ம்.
ம்
பெரிய ஒரு ஒரு கண்டத்திலிருந்து காப்பாத்தி கொடுத்தாருங்க. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வும் அன்னைக்கு அங்கேயே கிளை சாமின்னு சொன்னேன். ஆஹ் சித்தப்பா மகன்கள் வந்து ரொம்ப உங்களோட போட்டியா இருந்தாங்க. அதில் வந்து பெரிய தம்பி வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டான். ரெண்டாவது தம்பி அதே நாள் பதினாறாவது நாள் என் காலிலே வந்து மட்டி விழுந்துட்டான். அவரோட
இன்னொன்றை இன்னும் இன்னொன்றை கூற வேண்டாம்,
ஆமா.
அது ரகசியம்.
அதான் ஏ-
முதன் முதலில் ஜாதகம் கிழித்தெறியப்படும் என்று கூறிய கிளைச்சபை கொங்கு மண்டல சபை என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
இது எவனாலும் எச்சபையிலும் எவ்வாசானாலும் உயர் ஆன்மீகவாதியாலும் உரைக்க இயலாத வார்த்தை.
உள்ள போகணும்ல தீபாராதனைக்கு கொஞ்ச நேரம்
ஈரேழு பதினாலு லோகங்களில் அமர்ந்திருக்கின்ற ஆன்மீகவாதிகள் இறை இறையும் இவ்வார்த்தையை உரைக்க இயலா வார்த்தை.
அங்க தண்ணி இருக்கா என்ன? குடிக்க தண்ணி
எவரால் உரைக்க இயலும்? உண்மை இறை ஆற்றலை சுமந்திருக்கும் வாழும் குருவை ஏற்றுக்கொண்ட சீடனால் உரைக்க முடியும்.
ஓம் அகத்தீசாய நம.
தைரியமாக கூறுங்கள், ஜாதகம் தேவையில்லை. பிரபஞ்ச மகாசபையை நாடி வந்து அமர்ந்த உயர் ஞான நிலையை கற்றுக்கொண்டு வளம் வருகின்ற சீடனுக்கு ஜாதகம் தேவையில்லை. ஜாதகம் இவன் தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
சாய நமக.
இவனுக்குள் ஜாதகம் இவனுக்குள் ஜாதகம் ஒவ்வொருவரின் ஜாதகம் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவன் ஜாதகம் எழுதப்பட்டது எவ்விடத்தில் தெரியுமா? பதினோராயிரம் யுகத்திற்கு முன்பாக பாதாள கங்கா நதிநீரில் ஜாதகம் மிதந்து கொண்டிருக்கின்றது. அஜாதக நிலையின் பால் அஜாதகத்தின் மேல் அருந்து தவம் ஆற்றுகின்ற பொழுது சிவமே அஜாதகத்தை யாம் இச்சாதகத்தின் மேல் அமர்ந்து தவம் ஈற்ற இயலுமோ ஆற்ற இயலுமோ என்று வினவிய அக்கணம் இது ஒரு கூற்று, இவன் அறியவில்லை என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு சிவமாக நின்று தவம் இருந்தவனை பல சிவங்கள் காவல் காத்து அக்காவல் நிலைக்குள்ளிருந்து வந்த பேராற்றல் கொண்ட புண்ணியத்தால் வடிவமைக்கப்பட்ட நிலையை சிவமகா வாலை சித்தன். அவனை நாடி வருகின்ற ஒவ்வொருவரும் ஜாதக நிலையிலிருந்து காக்கப்படுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்ல ஆசியை கொங்குதேய மண்டலத்திலிருந்து கிளை சபையிலிருந்து பெற்று அருள்நிலையாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
குடல் பிணியால ரொம்ப தொந்தரவா இருக்கு.
நமக.
நீங்க ஏதாவது
திருநீற்று சாம்பலே அருமருந்து, சிவமருந்து, ஞான மருந்து. அற்புதமாக நாளை அதிகாலை நடைபெறும் சற்சங்க நிகழ்வில் திருநீர் மருந்து சித்தன் கரங்களிலிருந்து பெற்றுச் செல். காப்பது அகத்திய சபை என்று சூளுரைக்கின்றோம்.
அந்த விஷயங்கள்லாம் நாளைக்கு. என்ன, இன்னைக்கு வந்து ஞான பகிர்வு மட்டும்தான். அது நாளைக்கு உங்களோட ப்ராப்ளம் அருட்காட்சிகள், திருக்காட்சிகள், உயர்காட்சிகள், உன்னத காட்சிகள், உன்னத அனுபவங்கள் எல்லாருக்கும் பகிரணும்.
அதுதான் வேண்டாங்க, நீ உட்காருங்க.
நல்ல விஷயங்களை வெளி சம்பந்த வேற்று மாற்று வினாக்கள் நாளைக்கு அனுகிரக ஆசீர்வாத நிலைகள்லாம் நாளைக்கு வாங்கி. இப்ப இறை அமர்ந்து ஆனந்த கோலத்துல ஆனந்த தாண்டவத்துல அகத்திய பெருமான் மகிழ்ச்சியா இருக்காரு. எல்லாரும் அவரோட மகிழ்ச்சியில பங்கெடுத்து உயர்வான உன்னதமான விஷயங்களை பெற்றுக்கோங்க. உட்காருங்க. வேற யாருக்கு ஆன்ம